கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உங்ககிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்?
உங்களுக்கு நீண்ட அனுபவம் இருக்குது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான்கு ஆண்டு கால மு க ஸ்டாலின் ஆட்சி எப்படி இருக்குது?
ஸ்டாலினுடைய ஆட்சி நல்லதா இருக்கு, நல்லதா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விமல் வர்மன் பேசுகிறேன். அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களுடைய அன்றைய இன்றைய பேச்சை பார்த்துருப்பீங்க. திமுக தைலாபுரத்தை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி இதே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நான் உங்ககிட்ட வரணுமா, நான் உங்ககிட்ட கெஞ்சணுமா, நீ எல்லாம் ஒரு ஆளா, உன் கோட்டைக்கு நான் உன்னை பார்க்க வரணுமா, ஆ மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து நடத்தி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க துப்பில்லாத நீ மத்திய அரசை கை காட்டுற, நீ எல்லாம் ஒரு முதலமைச்சரா அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரத்தை திமுக டேக் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்கள் பேசின பேச்சு. அதே இன்று தைலாபுரத்தில் உட்காந்துக்கிட்டு மருத்துவர் ஐயா அப்படின்னு சொல்லப்படுகின்ற ராமதாஸ் அவர்கள் பேசின இந்த பேச்சை பார்த்தீங்கன்னா, நான்கு வருடங்களா நல்லா தானே ஆட்சி போயிட்டு இருக்கு, நல்லா தானே ஆட்சி போயிட்டு இருக்கு அப்படின்னு பேசுறார். எப்படி திமுக கும்பல், குறிப்பாக ஜி கே மணி, அருள், சுசீலா இவங்கெல்லாம் திமுக கும்பல், இந்த திமுக கும்பல் எந்த அளவுக்கு தைலாபுரத்துடைய பெரியவரை மனசை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி எந்த அளவுக்கு அவரை டேக் ஓவர் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு பொய்யை, பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. ம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் தெரியும், கூட உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும், கடந்த நாலு வருஷமா வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தில் எந்த ஒரு துரும்பையும் கிள்ளி போடாத திமுக வன்னியர்களுடைய இன துரோகி. இன்னைக்கு கூட மருத்துவர் ஐயா அவர்கள் அப்படிதான் பேசியிருக்கணும். ஆனா நல்லாட்சி தருகிறார் ஸ்டாலின் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாசமா பேசிட்டு இருக்கிறாரு தைலாபுரத்தில் இருக்கிற பெரியவர். இதை வன்னியர் மத்தியில விமல்வர்மன் சொல்லிட்ட விமல்வர்மன் மீது அவ்வளவு பிராது, அவ்வளவு கோபம். ம் உண்மையாவே கேட்கிறேன், தைலாபுரத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள்லாம் வன்னியர்கள் தானா? வன்னியர்கள்னு அப்படி சொல்லிக்கிட்டு இப்படி மிகப்பெரிய ஒரு துரோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிற திமுகவுக்கு நாளை சொம்படிக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போறீங்களே, இதெல்லாம் தகுமா? இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களெல்லாம் மன்னிக்குமா? நான் கேட்குறேன், இந்த நான்கு வருடங்களில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இருந்திருந்தா எத்தனையோ பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வெற்றி பெற்றிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, கல்வி, வேலை வாய்ப்பு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களில், பணியிடங்கள் வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்களில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பயன் பெற்று இருக்கும். இதையெல்லாம் மறந்து, இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டொழித்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சில பல வேலைகளுக்காக மிகப்பெரிய ஒரு அஜெண்டா வேலையை பார்த்துட்டு இருக்குது.
தைலாபுரம் கும்பல். அதை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா போறவனுங்க போறா வன்னியர்களா இருப்பாங்களா, இல்லை தைலாபுரத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா பெரியவருடைய பின்னாடி நிற்கிறோம் அப்படின்ற பேர்ல திமுகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா கும்பலா இருக்குமான்னு ஒட்டுமொத்த வன்னியர்களே நீங்களே சிந்தனை பண்ணிக்கோங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர்களுக்கு கொடுக்காம ஏமாத்தின திமுக வன்னியர்களுடைய பொது எதிரி. அந்த எதிரியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம தூர வந்து பார்த்தீங்கன்னா துரத்தியே ஆகணும், வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும் அப்படின்ற சிந்தனையோடத்தனை ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் களமாடணும். ஆனால் இந்த தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்ட களத்தை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பரிசளிக்கிறாங்கன்னு பாருங்க. புரியுதுங்களா? பரிசளிக்கிறாங்கன்னு பாருங்க. இதைத்தான் விமல்வர்மன் படிச்சு படிச்சு வன்னியர்கள் கிட்ட சொல்லிட்டு வரேன், படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். திமுக போட்டிருக்கிற ஒரு அஜெண்டாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரம் செயல்பட்டு இருக்கு. தைலாபுரத்தில் இருக்கிறவங்களாம் இன துரோகிகள், பச்சை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய துரோகிகள். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்காத இருக்கிற திமுகவுடைய காசுக்காக செயல்படுற வன்னியர் சமூகத்துடைய பச்சை துரோகிகள் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் இருக்கவங்க. புரியுதுங்களா? தைலாபுரத்துடைய பெரியவரையுமே நம்ம சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்குத்தான் இன்னைக்கு போயிருக்கிறாங்க. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவாக யோசிக்கணும். வன்னியர் ஊர்களில் இவர்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்னடா ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாக்கப்படுகிற மாதிரி கேட்கணும். என் வீட்டு பிள்ளைங்க இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கோம், என் வீட்டு பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கிற கல்வி வேலை வாய்ப்பு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்துக்கு போயிருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைத்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்காத இருந்த திமுகவுக்கு ஓட்டு கேட்டு வரையே நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களா, உங்க உடம்புல வன்னியர் ரத்தம் தான் ஓடுதா அப்படின்னு ஒவ்வொரு ஊர்களில் இருக்கிற அனைத்து வன்னியர்களுமே நம்ம கேட்கணும். புரியுதுங்களா? நாம் அப்படித்தான் களமாடணும். இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யாத இருந்த திமுக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அனுப்பணும். அதை வன்னியர்கள் நினைச்சா முடியும். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சா செய்ய முடியும். அதை செய்வோமா அப்படின்ற கேள்விதான் இங்க விமலவர்மனுக்கு இருக்கு. ஏன் இருக்கு அப்படின்னா தைலாபுரத்தில் உட்கார்ந்து இருக்க திமுக துரோகிகள்லாம் இப்படியாப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ஆட்களுக்கு பின்னாடியும் வன்னியர்கள் தெரிஞ்சிட்டு இருக்காங்க தெரியுமா? அதை நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய ஒரு கோபம் வருது. புரியுதுங்களா? மீண்டும் சொல்றேன் பாருங்க, தைலாபுரம் கும்பலை வன்னியர்கள் நம்பாதீர்கள். தைலாபுரம் கும்பல் ஒருபோதுமே வன்னியர் சமூகத்துக்கான நல்லதுல இனிமேல் செயல்படாது. அது தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும் கூட செயல்பட மாட்டார். இதுதான் உண்மை. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நின்று சமூகத்தை காக்கிற பாதுகாக்கிற வழியை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேடிக்குங்க. அவ்வளோதான் விமலவர்மனால சொல்ல முடியும். புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் சொல்றேன், தைலாபுரத்தை நம்பி சீரழிஞ்சி போயிடாதீங்க. வன்னியர்களுடைய இன துரோகி திமுக. திமுகவுக்கு நாம மிகப்பெரிய ஒரு பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புகட்டியே தீரணும்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.